முருகன் சார், ஒரு நம்பகத்தன்மை ஒன்று இருக்குல்ல சார். ஒரு காலேஜில் போய் ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பசங்களை கொண்டு போய் கா கல்லூரியில் சேர்க்கிறது பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு பெரிய கனவு மட்டும் இல்லை, அது ஒரு பெரிய யுத்தமும் கூட. அந்த அட்மிஷன் போட்டுட்டு வந்துட்டா அப்பா ஒரு வழியாக முடிச்சிட்டோம், அட்மிஷன் போட்டோம், அடுத்த மூணு வருஷத்துக்கு நமக்கு ப்ராப்ளம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆத்ம திருப்தி மனோநிலைக்கு மா பேரண்ட்ஸ் வந்து போவாங்க. அதுவும் அண்ணா யூனிவர்சிட்டி மாதிரி ஒரு பல்கலைக்கழகத்துக்கு கீழே போய் அட்மிஷன் போடுறது அப்படிங்கிறது அது அவங்களுக்கு பல பேருக்கு அது ஒரு கனவாக கூட இருக்கலாம், சரியா? ஆனால் அங்கே வந்து இப்படி ஒரு போலியாக இல்லாத நபர்கள் வேலை செய்கிறாங்கங்கிற மாதிரி ப்ரொஃபஸராக கணக்காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத தவறு, ஒரு எரர் நடக்குது, சுட்டி காட்டினாங்க, சரி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாரு மாறன் சார். ஆனால் இந்த சுட்டி காட்ட வேண்டிய வேலையை ஒரு என்ஜிஓ செஞ்சிருக்கு, சரிங்களா? அறப்போர் இயக்கம் மாதிரி ஒரு அமைப்பு செய்திருக்கிறது. அவர்கள் தகவலறிவு உரிமை சட்டத்தில் வாங்கி அதை புகாராக கொடுத்துருக்காங்க. அவர் சொல்றாரு, நாங்கள் புகாராக கொடுத்ததில் என்ன சொல்லியிருக்கோமோ அதை தாண்டி இவர்கள் ஒரு வார்த்தை எழுதலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இவ்வளவுதான் இந்த ப்ராசஸ் இப்படி தானா சார் நடக்கும்?
அதாவதுங்க, எனக்கு வந்து பூக்கடைக்கு எதுக்கு விளம்பரம்னு வாங்க, அது என்னவோ அப்படியே புதுசாக மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணுறது.
ஆ ஆ
நான் இந்த விஷயத்தை நான் வேற மாதிரியே பார்க்குறேன்.
புரியுங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பிரைவேடைசேஷன் வந்தது.
தனியார் மயமாக்கல். ஆ
இன்னைக்கு வந்து உலகத்தில் வந்து தனியார் மயத்தையோ உலக மயத்தையோ அந்த ரெண்டு பேர் எதுக்காக வச்சாங்க? கேபிட்டலிசம் என்கின்ற பொருளாதார கோட்பாடு. அது எல்லாருமே அமைதியாக இருந்தோம். சீனா உட்பட ரஷ்யா உட்பட யாருமே அதை ஆதரிக்கல.
ம்
அதை ஆற தழுவி கொண்டது பற்றி கொள்ளதான் தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் குளோபலைசேஷன் என்கின்ற, நான் சிம்பிளாக எஜுகேஷனுக்கு வந்துடுறேன். கல்வியை தனியார் மயமாக்குவது என்கின்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்தது தமிழ்நாடு தான். அதாவது இந்திய மாநிலங்களிலேயே குளோபலைசேஷனை முழுமையாக ஆதரித்த மாநிலம் இதுதான் இன்னி வரைக்கும். ஒன்று, வள்ளுவருடைய குறள், பீலிபை சாக்காடும் அச்சிரும் அப்பண்டம் சால மிகுத்து பெயின்.
அர்த்தம்
ஒரு மயிலிறகு இருக்கு, மயிலிறகு வந்து ஒரு வண்டியில ஏத்துறீங்க, மயிலிறகு தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஏத்திக்கிட்டே போறீங்க.
ஆ
அந்த மயிலிறகு அந்த வண்டியினுடைய அச்சை உடைச்சிருமா அதிகமா ஏத்துனீங்கன்னா. வள்ளுவர் சொல்றார், நீங்க தனியார் மையத்தையோ லாப நட்டம் பெறக்கூடிய சுரண்டலை வைத்திருக்கக்கூடிய ஊழலை அடிப்படையாக கொண்ட ஒரு கேபிட்டலிசத்தை நீங்கள் கல்வித்துறையில் விட்டது.
ஓகே,
அன்னைக்கு நரசிம்மராவ் விட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு புதிய கல்விக் கொள்கை, நியூ எஜுகேஷன் பாலிசியில தான் அது வருது. திறந்து விட்டாச்சு. திறந்து விட்டு இன்னைக்கு கட்டமைப்பு கிடையாது, மாணவர்கள் ஒரு வருடத்திற்கு மூன்று லட்சம் முதல் ஐந்து லட்சம் வரைக்கும் ஃபீஸ் கட்டுறான். கட்டமைப்பு கிடையாது, லேப் கிடையாது. கப்பலை பற்றி நான் சொல்லிக் கொடுக்கிறேன் என்ற பொம்மை பொம்மை கப்பலை வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க. கப்பல் சம்பந்தமான படிப்புல இன்னைக்கு பிஇலேயே பிடெக்லேயே நடத்துறாங்க. நல்ல கல்லூரிகள் இருக்கு. கல்லூரி சம்பந்தமான ஜிஆர்ல உயர்கல்வியில தமிழகம் முதல் இடத்துல இருக்கு. அதை நான் ஒரு புறம் வரவேற்கிறேன். ஆனால் இன்ஜினியரிங் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் இப்போ எஃப்ஐஆர்ல நீங்க படிச்சீங்க, நானும் படிச்சு பார்த்தேன். அதுல யார் பேர் தெரியுமா இருக்கு? பேராசிரியர், அண்ணா யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய பணியாளர், அவரு தான் மாற்றாரே ஒழிய அதனுடைய முதலாளி மாட்டல. முதலாளி பேர் அங்க இருக்கா?
இல்லைங்க,
கரஸ்பாண்டன்ட் பேர் இருக்கா? செக்ரட்டரி பேர் இருக்கா?
சேர்மன் பேர் கூட இல்லை.
அவர் தப்பிச்சிட்டார். சார் கூட சொன்னார் அதை சரி பண்ணிட முடியும் அப்படின்னு.
ம்
ஒரே ஒரு சர்க்குலர்ல இருந்து சரி பண்ண முடியும். ஆனால் நீங்கள் தனியார் மையத்தை உங்களால் சரி பண்ண முடியுமா? அதை
ஒரே சர்க்குலர்ல எப்படி இதை சரி பண்ணுவீங்க?
நான் உங்களுக்கு விளக்குறேன். ஆனால் ஒரு தனியார் மையத்தையோ நீங்க வந்து லாபம் மட்டும் இயக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக ஒரு கல்வித்துறையை மாற்றியதையோ அதை விட்டுட்டு வள்ளுவரே சொல்றாரு, நோய் நாடி நோய் முதல் நாடி. நீங்க நோய்க்கு காரணம் என்னன்னு பார்க்கணும். இல்லைன்னா அந்த நோயை வந்து நீங்க வந்து குணப்படுத்தவே முடியாது. இப்ப அறப்போர் இயக்கம் வந்து பல்வேறு முயற்சிகள் எடுத்து அவங்க கஷ்டப்பட்டு ஒரு ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதை நான் வரவேற்கிறேன். ஆனால் எத்தனை அறப்போர் இயக்கங்கள் இந்த நாட்டுக்கு தேவை தெரியுமா? ஊரெங்கும் அறப்போர் இயக்கம் தேவை. ஊர் ஏன்னா இந்தியன் கான்ஸ்டியூஷன்ல இன்னைக்கு வந்து article twenty three article twenty four இருக்கு. நீங்க வந்து அரசு நீங்க கேள்வி கேட்க முடியும், சுரண்டலுக்கு எதிராக நீங்க ஒர்க் பண்ண முடியும், சமத்துவத்தை பேச முடியும்னு சொல்லிட்டு கான்ஸ்டியூஷன் நமக்கு உரிமை கொடுத்திருக்கிறது. ஆனால் சின்ன சின்ன இயக்கங்கள் என்ன செய்ய முடியும்? அண்ணா ஹசாரே என்ன செய்தார்? பிஜேபி ஆட்சியில் அமர்வதற்கு உறுதுணையாக இருந்துவிட்டு அவருடைய கிராமத்தில் போய் படுத்துக் கொண்டிருக்கிறார். காங்கிரஸை பலவீனப்படுத்தி விட்டு இன்னைக்கு பிஜேபி வந்தது. அந்த பாசிச ஆட்சியை அதனுடைய விளைவுகளை நாடு அனுபவிச்சுட்டு இருக்கு. அரசு ஊழியர்கள் உட்பட அரசு ஊழியருக்கு பென்ஷன் கிடையாது. அரசு ஊழியருக்கு இன்னைக்கு வாத்தியர்களுக்கெல்லாம் டெட் வைன்னு சொல்லியாச்சு. இந்த கேபிட்டலிசம் எங்கெங்க போயிட்டு என்னென்ன ஆபத்தை உருவாக்கி இருக்கிறது. இது போன்ற அற அறப்போர் இயக்கம் போன்ற நல்ல இயக்கங்கள் ஊரெங்கும் பரவ வேண்டும். அவருடைய முயற்சியை நான் பாராட்டுகிறேன். ஆனால் நோய் நாடி நோய் முதல் நாடி. தமிழ்நாட்டில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாத்தியார் வேலை செய்யறான். இதுல இன்ஜினியரிங் காலேஜில் ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஆசிரியர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர்.
அவர்கள் வாங்கக்கூடிய ஊதியம், நான் ஒரு ஆசிரியர், மூன்றரை வருஷம் பேராசிரியராக இருந்த ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தேன். அதன் பிறகு நான் ஆசிரியராக இருக்கிறேன். ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஆசிரியர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். பிஇ படித்தவை, எம்இ சார் சொன்ன மாதிரி எம்இ படிச்சுட்டு தான் ப்ரொஃபஸராக ஆக முடியும். திடீர்னு மத்திய அரசாங்கம் வந்து எல்லாருமே வந்து நேஷனல் எஜுகேஷன் வைக்கக்கூடிய நெட் எக்ஸாம் பாஸ் பண்ணணும், இல்லைன்னா நீங்கள் ப்ரொஃபஸராக இருக்க முடியாது. அங்கே ஒரு இங்கிலீஷ் ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருக்கார் இன்ஜினியரிங் காலேஜில், இப்போ புதுசாக போட்டிருக்காங்க.
அது யூஜிசி கைட்லைன்ஸ் தானே சார் அது? அதான் யூஜிசி தானே அந்த கைட்லைன்ஸ் வந்து.
இப்ப ஆறு மாதத்திற்கு முன்பு செட்டு ஸ்லெட்டு முடிக்காத அவர்களை உங்களுக்கு வந்து வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்க.
ஓகே,
வெளியே போங்கன்னு சொல்லிட்டு தாம்பரத்தில் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஒரு ஹெச்ஓடியா இருக்கிறாங்க ஒரு அம்மா இங்கிலீஷ்ல. அந்த அம்மா வெளியே போக போறாங்க. இப்ப நெட்டு ஸ்லெட் இல்லைன்னு திடீர்னு நான் என்ன சொல்றேன், நெட்டு வேணும் ஸ்லெட்டு வேணும், இதெல்லாம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நீங்கள் ஒரு நிறுவனத்தை நீங்கள் ஒழுங்கமைக்கின்ற போது எவ்வாறு ஒழுங்கமைக்க வேண்டும்? எவ்வாறு ஒழுங்கமைக்கணும்? வாத்தியார் ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாத்தியார் சம்பளம் வாங்குற சம்பளம் எவ்வளவு தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தர் இங்கிலீஷ் வாத்தியாரா இருக்கார் எங்க இன்ஜினியரிங் காலேஜில். அவங்க ஒரு பேப்பர் இருக்கு, பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறார். அதிகபட்ச சராசரி சம்பளம் எவ்வளவு தெரியுமா இன்ஜினியரிங் காலேஜில்? இருபத்தஞ்சாயிரம். ஆனால் இவர்கள் வாங்கக்கூடிய ஃபீஸு அஞ்சு லட்சம் ரூபாய் பத்து லட்சம் ரூபாய் வாங்குறாங்க. ரைட்டு. அந்த வாத்தியாரை பத்தி நாம யார் பேசுறது?
அந்த வாத்தியாரை பத்தி தான் சார் நீங்க இங்க பேசிட்டு இருக்கோம்.
வாத்தியாரை பத்தி பேசுறாரு, வாத்தியாரை பத்தி பேசுறாரு.
ஆ ஆ
வாத்தியார் ரெண்டு காலேஜில் வேலை செய்யறாருன்னு பேசுறோம். அது மாதிரி தப்பு. அதாவது ஒரு ஆசிரியர் இரண்டு கல்லூரிகள் வேலை செய்ய தப்பு. நான் அதை சரின்னு நான் சொல்ல வரல. ஆனால் நாம் இது போன்ற முக்கியமான ஊடகங்கள், தமிழக அளவில் தெரிந்த ஊடகம், ஐம்பத்தி ரெண்டாயிரம் வாத்தியார் பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறானே, அதை பத்தி நாம எப்ப பேசுறோம்? லேபு கிடையாது, கப்பல் துறை பேசி பேச கப்பல் கிடையாது, ஒரு பொம்மை கப்பல் வச்சு நடத்திக்கிட்டு இருக்காங்க.
அப்போ இவர் வந்து சிவ சிவசங்கரன் வந்து சொன்னது வந்து எல்லாம் வந்து ரெவென்யூ ஸ்டாம்ப் ஒட்டி க சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்கிறது நிஜம்தான்.
எங்க வாங்குறது பன்னெண்டாயிரம். நீங்க ரெவன்யூ ஸ்டாம்ப் ஓட்டினா என்ன, ஓட்டல்னா என்ன? எம்இ எம்இ படித்து விட்டு ஒருவர் பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்குறாருங்க. இன்னொரு அதிர்ச்சி தகவலை சொல்கிறேன். எம்இ படித்து விட்டு பிஇ படித்து விட்டு இருக்கக்கூடிய அந்த மாணவர்கள் படிச்சுட்டு வெளியே வருகின்ற பட்டதாரிகள்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆய்வு எடுத்தாங்க. முப்பத்தி ஆறு சதவீதம் பேர் தான் எக்யூப்மெண்ட்டாக இருக்கிறார். சாருக்கு நல்லா தெரியும், ஒரு ஆய்வியல் அறிஞராக இருக்கிறார். அது எக்யூப்மெண்ட் பண்ணுவதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? ஜிஆர்ல நீங்க நம்பர் ஒன்னா இருக்கு தமிழ்நாடு, நான் பாராட்டுறேன் பிற மாநிலங்களை விட. ஆனால் எக்யூப்மெண்ட், அவனுடைய எலிஜிபிலிட்டி, அவனுடைய திறன், அவனுடைய ஸ்கில்லை நம்ம வளர்க்க முடியுமா? அதை நோக்கி நம்முடைய செயல்பாடு இருக்கணும். அதை நோக்கிய பாதைகள் நம்ம வகுக்க வேண்டும். இன்னைக்கு வந்து லட்ச லட்சமாக கொடுத்து விட்டு அவர் பே அதை நோக்கி தான் போகணுங்க.
அதை நோக்கி வகு அதை நோக்கி பாதைகளை வகுக்க வேண்டிய இன்ஸ்பெக்ஷன் கமிட்டி தான் சார். ஒரே ஆள் பத்து பேர் இடத்து பத்து பேர்ல வேலை செய்யறான்னா சர்டிபிகேட் கொடுக்குது
ஏங்க அந்த முதலாளி நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க? முதலாளி மேல எஃப்ஐஆர் போடுங்களேன். ஏன்பா நீங்க அஞ்சு லட்சம் ரூபாய் வாங்குறீங்க, அதற்கு மூல காரணம் யாரு? அவருக்கு தெரியாம நடக்குதா? அவர் அப்படியே தப்பிக்க விட்டுட்டு ஒரு வாத்தியார் பன்னெண்டாயிரம் சம்பளம் வாங்குறாரு, அவர் மாட்டிக்கினார், முடிஞ்சுச்சு அவர் கதை. அவர் வந்து ரெண்டு வருஷம் மூணு வருஷம் எல்லாம் இழுக்கடிப்பாங்க. தப்பு செய்திருந்தால் அவர் தண்டனை அனுபவிப்பார் சட்டத்தின் பிரகாரம். அதை நான் விட்டுறேன் அந்த சப்ஜெக்டை. ஆனால் இது போன்ற இயக்கங்கள், நம்மை போன்ற மீடியாக்கள் அந்த குழந்தைகளுடைய நலனுக்காக லட்ச லட்சமாக அம்மாவுடைய நகையை அடகு வைத்து விட்டு லோன் வாங்கிவிட்டு அந்த எஜுகேஷனோட கட்ட முடியாம இருக்கக்கூடிய அந்த மாணவர்களை பற்றி நாம் அக்கறை செலுத்த வேண்டும்.
சார். மாணவர்கள் இல்லை சார், இல்லை இல்லை நீங்க நீங்க வந்து நீங்க கரெக்டு.
அப்பொழுது
ஆனா என்னன்னா, மாணவர்களை குறித்து சிந்தித்த காரணத்தினால்தான் இந்த விவகாரம் குறித்து ஒரு தனி என்ஜிஓ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு.
நான் என்ன கேட்குறேங்க, ரைட்டு, கல்லூரிகளை, இன்ஜினியரிங் கல்லூரிகளை அரசுடைமையாக்குவதற்கு நாம் முயற்சி செய்தோமா?
அறப்போ சார் சார் இல்லை, நீங்க அது இல்லை, அதெல்லாம் பண்ண முடியாது சார்.
அப்படி நான் சொல்ல வரல.
இல்லை இல்லை
நீங்க நான் அதெல்லாம் சொல்ல வரல. நீங்க பிரைவேடைசேஷன் இருந்து முழுமையாக ஆதரித்து விட்டு
சார், என்னன்னா நீங்க மாணவர்கள் மேல் நலன் இருந்த காரணத்தினால்தான் சார் சொல்றத போல இது ஒரு எரரு, இது தெரிஞ்ச உடனே இதை வந்து தெரியப்படுத்தியது ஒரு என்ஜிஓ, தெரியப்படுத்திய பிறகுதான் இது தெரியப்படுத்தினாங்கன்னு சொல்றது கூட கொஞ்சம் அநியாயமான வார்த்தை தான். ஏன்னா தெரிஞ்ச விஷயத்த ஏன் இப்படி நீங்க அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அதனால கொடுத்துட்டாங்க. ஏன்னா இன்ஸ்பெக்ஷன் போனவங்களுக்கு தெரியாம இருக்குமா, தெரிஞ்சிருக்கும். இது ஒரு ஒரு என்ஜிஓக்கு தெரிந்தது, தெரிந்ததனால் அவர்கள் கொதித்திலிருந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க?
ஏஐசிடி ஏஐசிடியில் ஒரு நாம்ஸ் ஒன்று போட்டாங்க.
ஆ ஆ
அதை நான் வரும்போது ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்தேன். எத்தனை மாணவர்களுக்கு எத்தனை வாத்தியார் இருக்கணும் அப்படின்னு ஒரு ரேஷியோ ஒன்று போட்டிருக்காங்க.
ஆ
ஆவரேஜ் வந்து பத்து. சார் சரியா இருந்தால் அவர் மாற்றுவார் என்ன, ஒரு பத்து மாணவர்கள் இருந்தால் நான் இன்ஜினியரிங் வான ஒரு வாத்தியார் இருக்கணுமா அப்படின்னு ஒரு நாம்ஸ் ஒன்று போட்டிருக்காங்க.
ம்
போட்டது மத்திய அரசனுடைய ஏஐசிடி. அவங்க தான் தொழில்நுட்ப கல்வி நிறுவனங்களுக்கு அனுமதி அளிக்கக்கூடியவங்க. பாடத்திட்டம் அவங்களுடைய அவங்க ஃபாலோ பண்ணி தான் வெளியிடுறாங்க.
ம்
இப்போ நீங்கள் அந்த ரேஷியோ போட்டீங்கன்னா அதை படித்து இருக்கக்கூடிய அந்த கல்லூரியில் படித்த எம்இ படித்த மாணவர்களில் ஏறக்குறைய பதினைந்து சதவீதம் பேர் வாத்தியாரவே ஆயிடுவான். வாத்தியார் ஆன பிறகு அதற்குரிய தகுதியை பெற்ற பிறகு நீங்க உரிய ஊதியம் அவர்கள் பெறுகிறார்களா, அவர்களுக்கு பிஎஃப் பிடிக்கிறாங்களா, அவர்களுடைய நலனை அவர்கள் பேணி காக்கிறார்களா, கட்டமைப்பை அவர்கள் உருவாக்குகிறார்களா என்று இதே மத்திய அரசு இதே மாநில அரசனுடைய கல்வித்துறை கண்காணிக்கிறதா என்று பார்க்கணும்.
ஓகே ஓகே ஓகே, புரியுது புரியுது. நீங்கள் முதல் சுற்றுல நீங்கள் பேசும்போது சொன்னீங்க, ஒரே ஒரு சர்க்குலர் போட்டு இந்த வழக்கை எதுவும் இல்லாமல் பண்ணிட முடியும் அரசாங்கம் நினைச்சான்னு நீங்கள் சொன்னீங்க. ஆனால் எப்படி சொன்ன எப்படி அதை செய்ய முடியும்னு நீங்கள் சொல்லலை.
கண்டிப்பா செய்ய முடியுங்க சார்.
என்னங்க திரும்பவும் சொல்றீங்க சார்?
பேராசிரியர்கள்
ஒரு லைவ் டெலிவிஷன் டெலிவிஷன் சேனல்ல உட்காந்துக்கிட்டு சார் லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு பண்ண ஒரு கேஸை ஒரு சர்க்குலர் போட்டு முடிச்சிட முடியும்னு சொல்றீங்க, ஆச்சரியமா இருக்கு எனக்கு.
இல்ல செய்ய முடியும், நான் ஜோக் அடிக்கல இல்லைங்க சார். அதாவது அதாவது சர்க்குலர் போட்டு அதை கரெக்டா அவங்க செயல்படுத்தினா முடியும்.
அப்படியா?
சர்க்குலர் போட்டு சரியாக செயல்படுத்தினால் அது முடியும். ஏன் தேசிய கல்விக் கொள்கை வந்து ஒரு டாக்குமெண்ட் வெளியிட்டு இருக்காங்களே, கல்வியை வியாபாரமாக மாற்றலாம் என்று ஒரு அரசே, ஏங்க ஒரு அரசே வந்து ஒரு டாக்குமெண்ட்டை வெளியிட்டு இருக்குதுங்க.
ஃபோர் பாக்ஸ் ஆ
அதை பத்தி நம்ம இருபத்தி மூணு ப்ரோக்ராம் நீங்களே நடத்திருக்கீங்க. ஒரு அரசு, ஒரு மக்கள்கிட்ட வந்து வரி வாங்கி நடத்தக்கூடிய ஒரு அரசு ஒரு டாக்குமெண்ட் வெளியிட்டு இருக்காங்க, தேசிய கல்விக் கொள்கை ரெண்டாயிரத்தி இருபது. நீங்க ஒரு பிரச்சனை பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
நீங்க ஜெயராம் கிட்ட ஏதாவது கேட்க நினைக்கிறீங்களா? ஜெயராம்
இல்ல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஆயிரம் பிரச்சனைகளை உண்டு பண்ணக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை சாப்டர் பதினேழு என்ன சொல்லியிருக்கிறாங்க?
ஆ
தொழில்நுட்ப கல்வி, கல்வி, கலை கல்லூரிகள் அனைத்தும் வியாபாரமாக மாற்றப்படும்.
இன்னைக்கு வந்து அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட் அரசே கொடுத்துருக்குதுங்க. இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஆபத்தை நம்ம பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். அது நடைமுறைக்கு வருகின்ற போது ஒவ்வொரு நாளும் ஆயிரம் பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. இது வந்து ஒரு அறப்போர் இயக்கம், ஒரு நாம் தமிழர் கட்சி, ஒரு இயக்கம் அல்லாமல் மக்கள் இயக்கமாக மாற்றி இந்த வரக்கூடிய பேராபத்தை தடுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். அப்ப நீங்க ஒரு பிரச்சனைக்கே இவ்வளவு பிரச்சனை போகுது, எஃப்ஐஆர் போகுதுன்னா அது தேசிய கல்விக் கொள்கை நடைமுறைக்கு வருகின்ற போது, வியாபாரமாக மாறுகின்ற போது எத்தனை மாணவர்கள் பாதிப்புக்கு உள்ளாவான் என்கின்ற அந்த கரிசனத்தோடு நான் பேசுகிறேன்.
நீங்க பேசிட்டு இருக்கும்போது, நீங்க முதல் சுற்றுல பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, வெளியில் வரக்கூடிய முடித்து வெளிவரக்கூடிய மாணவர்கள்ல முப்பத்தி எட்டு சதவிகிதம் பேர்,
முப்பத்தி ஆறு
முப்பத்தி ஆறு சதவிகிதம் பேர் வேலை வாய்ப்பை பெறுவதற்குண்டான தகுதி இல்லாமல் இருக்காது.
தகுதி இல்லை.
இல்லை, ஆமா, கரெக்ட்.
டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எழுதிக்கிட்டு இருக்கான்.
இப்போ இந்த மாதிரி வந்து இல்லாத நபர்கள் இருப்பதை போல கணக்கு காட்டி, ஆவணப்படி கணக்கு காட்டி, யாரோ ஒருவரை வைத்து, இப்போ நீங்க அவர் வந்து நான் இவர் சிவசங்கரன் சொன்னதை போல எடுத்துக்கிறேன், ஒரு எம்இ முடிக்காத ஒரு மாணவரை வைத்து, எம்இ படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவரை வைத்து, சார் அது இல்லைன்னு மறுக்கிறாரு, அது நான் திரும்ப உங்ககிட்ட வந்துடுறேன் சார், அவர்களை வைத்து கற்பிப்பதன் மூலம் என்ன பெரிய லாஸ்? இந்த தேர்ட்டி சிக்ஸ்க்குள்ள இந்த தேர்ட்டி சிக்ஸ் வருவதற்கு அதெல்லாம் காரணமா?
கண்டிப்பா காரணங்க சார். நான் என்ன கேட்கிறேன், என்னதுக்கு அனுமதி கொடுத்தீங்க?
ஏன் சார் நான் அதை தப்பா கேட்டேன்னா சிரிக்கிறீங்களே?
இல்ல, எதுக்கு எதுக்கு அனுமதி வழங்கப்படுகிறது?
ஆ
ஏன் ஒரு கல்லூரிக்கு நீங்க அனுமதி கொடுக்குறீங்க? எதுக்கு இவ்வளவு காலேஜ்? காலேஜில் வந்து இன்னைக்கு ஐம்பது ஐம்பத்தி நாலு சதவீதம் சீட்டை ஃபில் ஆகுறது இல்லைங்க.
சார், ஒரு செங்கல் சார், ஒத்த செங்கலை பிளானை தாண்டி ஒரு செங்கல் எடுத்து வச்சுட்டான் வீட்டை கொண்டு வந்து நோட்டீஸ் கொடுத்துருவாங்க சார், லோக்கல் பாடி அட்மினிஸ்ட்ரேஷன்ல.
அதான் நான் என்ன கேட்கிறேன், எதுக்கு
ஆனா காலேஜ்ல நீங்க இப்படி பண்ணிட்டு,
எதுக்கு எதுக்கு நீங்க நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்க? எதுக்கு சார் பர்மிஷன் கொடுத்தீங்க காலேஜுக்கு? இவ்வளவு இன்ஜினியரிங் காலேஜ் எதுக்கு? ஐம்பத்தி நாலு சதவீத சீட்டுகள் காலியாக கிடக்குது.
ஓகே ஓகே ஓகே
யாரும் சேர மாட்டிருக்கான், சேர்றது கிடையாது. சேர்ந்து பிடெக் பிஇ முடிச்சு group four sir, T N P S C group ஃபோருக்கு பத்து லட்சம் பேர் அப்ளிகேஷன் போடுறான். அதுல இருபத்தி ஆறு சதவீதம் பேர் பிஇ பட்டதாரி.
இதை வந்து இன்னைக்கு கிரிமினல் கேஸாக வந்து டிவிஎஸ்சி பதிவு பண்ணியிருக்கு சார்.
இந்த இவங்க இவங்க எடுத்திருக்கிறது வந்து ஒரு சமூக பிரச்சனை, முக்கியமான பிரச்சனை.
ஆ
அந்த பிரச்சனை நான் சாதாரணமா எடை போடல. இந்த பிரச்சனை எங்க போய் நிக்குது? ஒரு பிஇ படிச்சவன் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு போய் வரிசையில் நின்று கிடக்குறான்.
ஓகே, புரியுது.
ஒரு டி கிரேட்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு குரூப் ஃபோர் எழுதுறதுக்கு கோச்சிங் சென்டர் சேர்ந்து பத்து லட்சம் பேர் அப்ளிகேஷன் போடுறான். அதுல வந்து ஐந்தில் ஒரு பகுதி பி கேண்டிடேட்டு. அவன் பாஸ் பண்ணிட்டு போயிட்டு கிளர்க்கா உட்காந்து வேலை செய்கின்றான்.
ஓகே ஓகே ஓகே
அங்க போய் முடியுது இந்த பிரச்சனை. இங்கே தொடங்கியது அங்க போய் முடியுது. எதுக்கு பர்மிஷன் கொடுக்குறீங்க?
சார், இதை கிரிமினல் கேஸாக மட்டும் இல்லாமல், இப்போ சார் சொன்னார், ஜெயராம் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், இதுவரை எப்போ கேட்டாலும் நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம்னு சொன்னாங்க, வேற என்ன பண்ணாங்கன்னு தெரியல. அடுத்து வர ஆண்டுக்குரிய அனுமதியையாவது குறைந்தபட்சம் அவர்கள் ரத்து செய்திருக்க வேண்டும், அதையும் செய்யல. சரி, இந்த ஆய்வு பண்ணிட்டு வராங்க, யார் யார் வேலை செய்யறாங்க அப்படிங்கிறதையாவது வெளிப்படையாக போட்டிருக்கணும்.
அதையும் வெப்சைட்ல இருந்தே தூக்கிட்டாங்க. அப்படின்னா இந்த இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு உண்டான நடவடிக்கையில் இந்த அரசு இறங்கலன்னு தானே அர்த்தம்.
இறங் அதாவது நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து பார்த்தேங்க சார்.
கட் பண்ணிட்டாங்கன்னா ஆ
ஒரு ஒரு மாதமும் அட்டண்டன்ஸ் செக் பண்ணுவோம், ஒரு ஒரு மாதமும் அந்த ஆசிரியர் வந்திருக்கிறாரா என்று பயோமெட்ரிக் வைப்போம், பார்ப்போம் அப்படின்னு சர்க்குலர் போட்டிருக்காங்க.
ஆ ஆ ஆ
அண்ணா யூனிவர்சிட்டி சர்க்குலர் நான் பார்த்துட்டு தான் வந்தேன். அதை முழுமையாக நடைமுறைப்படுத்தினால் இந்த ச இந்த தவறு பெரிய தவறு சரி செய்யப்படும்.
ஓகே ஓகே
நீங்க இது சரி செய்யலைன்னா அவன் போயிட்டு பிஇ முடிச்சுட்டு ஐம்பது லட்ச ரூபாய் கொடுத்துட்டு படிச்சுட்டு வெளியே போயிட்டு குரூப் ஃபோருக்கு தான் உட்காந்துருப்பான்.
ஓகே.